கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பதாவது அதிகாரம் ஆறாம் வசனம் இப்படி சொல்லுகிறது பாருங்கள். எகிப்தை ஆதரிக்கிறவர்களும் விழுவார்கள், அதனுடைய பலத்தின் முக்கியமும் தாழ்ந்து போம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இங்க கர்த்தர் என்ன சொல்றாரு? எகிப்தை ஆதரிக்கிறவர்கள், அதனுடைய பலத்தை முக்கியத்துவப்படுத்துகிறவர்கள் என்று வைத்துக் கொள்ளலாம். நீங்க பார்த்தீங்கன்னா எகிப்தியர்களை பெரிதாக நினைக்கிறவர்கள், இந்த எகிப்தியர்கள் இஸ்ரவேல் ஜனங்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்தார்கள். இஸ்ரவேல் ஜனங்களை சுவாதீனமாக எதையும் செய்ய விடாதபடி, அவர்கள் செய்கிற வேலைகளுக்கு தகுந்த கூலி கொடுக்காதபடி அடிமைப்படுத்தி வைத்திருந்தார்கள். ஆண்டவரோ அவர்களை அடிமைத்தன வாழ்க்கையிலிருந்து விடுவித்தார். இப்படி செங்கடல் குறுக்காக வரும் பொழுது பின்னால திரும்பி பார்த்தால் எகிப்தியர்கள் ரதங்களோடு ஓடி வருகிறார்கள். இன்னைக்கு நிறைய நேரங்கள்ல அந்த எகிப்தை ஆதரிக்கிறவர்கள் அப்படின்னு ஒரு பாச ஒரு வார்த்தை வருது. ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு விரோதமான காரியங்களை செய்யக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் எகிப்தியர்கள். அவர்கள் வசதி உள்ளவர்களாக இருக்கலாம், வசதி அற்றவர்களாக இருக்கலாம். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் செயல்படக்கூடியவர்களை ஆதரிக்கிறவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் விழுவார்கள். அதாவது துன்மார்க்கனோடு கைகோர்க்கிறவன் என்று கூட நம்ம வைத்துக் கொள்ளலாம். ஆண்டவருடைய வார்த்தை தெளிவாய் சொல்லுகிறது, நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஆதரவாக இருக்கிறீர்களா? அவர்களுக்கு எதிராய் வரக்கூடிய துன்மார்க்கனாகிய எகிப்தியர்களுக்கு நீங்கள் ஆதரவாக இருக்கிறீர்களா? இப்படி எகிப்தியர்களுக்கு நீங்கள் ஆதரவாக இருந்தால் விழுந்து போவீர்கள். வசனம் சொல்லுது பாருங்கள், அதனுடைய பலத்தின் முக்கியமும் தாழ்ந்து போம். இந்த எகிப்தியர்கள் எதை தங்களுடைய பலமாக வைத்து செயல்படுகிறார்களோ அந்த அச்சாணியே உடைஞ்சு போகும், அதுவே இல்லாம போகும். இப்படி ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளுக்கு மேல அவ்வளவு கரிசனையா இருக்கிறாரு. கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் எகிப்தை ஆதரிக்கிறவர்களும் ஆண்டவரே அதனுடைய பலத்தை முக்கியத்துவம் படுத்துகிற மக்களாகவும் நாங்கள் இருந்துவிடக்கூடாது. உம்மை மட்டும் சார்ந்து கொள்ள கிருபைத்தார். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.